ஓம் காளி சரணம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மகர சங்கராந்திரியோடைய பரிபூரணமான ஆசீர்வாதங்கள். இந்த தை ஒன்றில் அடியெடுத்து வச்சிருக்கிறீங்க. எல்லாரும் பொங்கல் கொண்டாடியாச்சா? அம்மா என்ன பொங்க பானையை காணோம், பொங்கல் வைக்காமல் என்னத்தை பண்ணுறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இது சூரிய பூஜையை அம்மா செஞ்சுருக்கிறேன். ஆற்காட்டிலிருந்து கும்பாபிஷேகத்துக்காக பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்களுடைய பார்வையில் அம்மா வந்து அற்புதமான இந்த சூரிய பூஜை செஞ்சுருக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களும் இந்த தை ஒன்றுலேருந்து அற்புதமாக நடக்கட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் இயற்கையை போற்றி வணங்குனாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தினந்தோறும் காட்சி கொடுக்கக்கூடிய கடவுள்னு பார்த்தா சூரிய பகவான் தான். சந்திரனையும் நம்ம கண்ணில் பார்க்குறோம், நட்சத்திரங்களும் நிறைய பார்க்குறோம். இப்படி சூரிய பகவானுடைய இயற்கையுடைய சக்தினால தான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருக்குது. உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், மன ஆரோக்கியமாக இருக்கட்டும், வாழ்க்கையோட சாரமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சூரிய கதிர்களுடைய சக்தி நம்ம உடலில் படும்போது தான் நம்ம வாழ்க்கையில் உற்சாகத்தோடு நம்ம பணியை தொடங்க முடியும். அதனால தான் வருஷத்துக்கு ஒரு மாதிரி சங்கராந்திரி, மகர சங்கராந்திரின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசியில் சூரியன் வந்து நிற்கிற அந்த நட்சத்திரத்தில் அற்புதமான இந்த பொங்கலை நம்ம முன்னோர்கள் வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக நம்ம பாரம்பரியம் கலாச்சாரங்கள் மாறாமல் அழகாக வந்து வழிபாடுகள் செஞ்சுருக்கிறாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல். அந்த மாட்டை அழகாக வந்து குளிக்க வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு அழகான அந்த பசுக்களுக்கோ காளைகளுக்கோ சிறப்பாக பொங்கல் வச்சு பூஜை செஞ்சு எல்லா உயிர்களும் மதிக்கணுன்ற ஒரு தத்துவத்தை கொடுக்கறது தான் அழகான இந்த மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் எல்லாம் சிறப்பாக இருக்குது. நம்ம கோவிலில் நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை வருது. தை அமாவாசை அன்னைக்கு புது பானை வச்சு நல்ல கோலகான முறையில் நல்ல சிறப்பான முறையில் வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு இருக்கிறோம். காலையிலே வந்து எங்கள் அண்ணன் அண்ணி குழந்தைங்கள்லாம் சேர்ந்து சக்கரை பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு படைச்சிட்டாங்க. அம்மா வந்து தீர்த்த யாத்திரை போயிருந்ததுனால நான் நேற்று இரவு வந்து நாலு மணிக்கு தான் விடியற்கால வந்தேன். அதனால் காலையில் கொஞ்சம் எழுந்துக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இப்போ காலையில் பத்து மணி. காலையில் அம்மா ஸ்நானம் பண்ணிட்டு வந்து சூரிய பூஜை பண்ணிவிட்டு அங்கே பக்கத்துலேயே பசு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து கோதுமையும் வாழைப்பழங்கள்லாம் கொடுத்து அதையும் சந்தோஷப்படுத்தியாச்சு. நீங்களும் சுற்றி இருக்கிற இயற்கையை நேசிங்க. சுற்றி இருக்கிற இந்த மாதிரி வந்து மாடு ஆடுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உணவு கொடுங்க. காக்கா குருவிக்கு, மேற்கொண்டு நாய் பூனைன்னு உங்களை சுற்றி ஏதோ ஒரு ஜீவராசி இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு உணவு கொடுங்க. அதெல்லாம் உணவு போய் சம்பாதிக்காது, சமைக்காது, எதுவும் பண்ணாது. நம்ம அதுங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஏதாவது கொடுத்தா அது மகிழ்ச்சி அடைஞ்சு அது சந்தோஷப்பட சொல்ல அதோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா? அதுதான் பெரிய மகிழ்ச்சி. எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் காலையில் இங்கே ஒம்பது மணிக்கெலாம் வந்துடுங்க. ஒரு மணிக்கெல்லாம் வந்து சிறப்பான பொங்கலை நம்ம நல்லபடியாக கொண்டாடி எல்லாரும் பிரசாதம் சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு செல்லலாம். எல்லாரும் குடும்பத்தோடு கண்டிப்பாக வரணும். சித்தஞ்சியம்மா உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த தை பொங்கலை நம்ம தை அமாவாசையை சிறப்போடு வந்து கொண்டாடணும் நம்ம சிவகாளி சித்தர் பீடத்தில்.